நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து உங்க வாழ்வியை மாற்றமைக்கக்கூடிய ஒரு சில பரிகார முறைகளையும் இந்த பதிவுல நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி தனுசு ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தான் ராசி அதிபதினு சொல்லலாங்க. ஒரு ராசின்னு வந்துட்டாலே செல்வத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியவரும் இந்த குரு பகவான்னு சொல்லலாங்க. பொன்பொருள் சேர்க்க, புத்திர பேரு, ஞானம் இது எல்லாமே ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த குரு பகவான் தான். இவருடைய கடாட்சம் நிறைஞ்சிட்டா வாழ்க்கையில எல்லாமே அற்புதங்க. இவரே ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறது பூர்வ புண்ணியத்துல நீங்க ஒரு நல்ல பலனை செஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க, ஒரு புண்ணியம் செஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதனாலதான் இந்த குருவோட ராசியில பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். அந்த வகையில தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க எது நினைச்சாலுமே அது நடக்குங்க. ஆனா நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, எதையுமே நீங்க அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுருவீங்க. கொஞ்சம் நேர்மறை சிந்தனைங்கிறது இருக்காது. இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோங்கிற ஒரு குழப்பத்துல தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு பிரபஞ்சத்தோட நம்மளை இணைக்கக்கூடிய ஒரு சக்தி எதான்னு பார்த்தீங்கன்னா, நாம கேட்கறது நம்ம நினைக்கிறது நடக்கக்கூடிய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்கள் தாங்க. நீங்க எப்போதுமே உங்களுடைய எண்ணத்தை நேர்மறை சிந்தனையா நல்லதே நடக்கணும்னு நீங்க நம்புறப்ப கண்டிப்பா நல்ல மாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவுமே உங்களுக்கு குரு பகவான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால ஒரு திடக்கத்திரமான பலனை கண்டிப்பா உங்களால எதிர்பார்க்க முடியும்னு சொல்லலாங்க. அப்படி பார்க்குறப்ப தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஒரு சில விஷயங்களை நீங்க பின்பற்றிட்டு வர பாருங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது குரு பகவான் தன் சொல்லக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடி ஸ்ரீ ஆபத் சகேஸ்வரர் கோவிலுக்கு போய் குரு பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வியாழக்கிழமை ஆனா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் நிற கொண்ட கடலை மாலை சாத்துங்க. பசுனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. வாழ்க்கையில ஒரு மிகுதியான நல்ல பலன் கிடைக்கும். இதை நீங்க அனுபவ ரீதியா உணரலாம். தினமுமே காலையில உங்க வீட்டுல இருந்து வெளியில போற போறீங்களா, அதுக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பணம் செஞ்சுட்டு போங்க. தீமை எல்லாமே விலகி நன்மை உண்டாகும். இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே முயற்சி செய்றீங்கன்னா இந்த மாசத்துல வரக்கூடிய மூணு பன்னிரெண்டு இருபத்தி ஓராம் அந்த தேதிகளில் நீங்க மேற்கொள்றது நல்லதுங்க. உங்களால முடிஞ்சதை துறவிகளுக்கு மஞ்சள் நிற வஸ்திர தானம் செய்யறது நல்லது. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களால முடிஞ்சவங்களுக்கு நீங்க மாதத்துக்கு ஒரு நபருக்காவது தொடர்ந்து நீங்க அன்னதானம் செய்ய முயற்சி செய்யறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த நாளுமே உங்க குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்க மறக்காம கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதும். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க தலையெழுத்தையும் மாறக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க.
இனி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் தாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அருமையாக தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத கற்பனை விட்டுட்டாலே போதும், உங்களுக்கு சிறப்பான நேரமாக அமைன்னு சொல்லலாங்க. திரிகோண உச்சமாக இருக்கிறதால இனி உங்களுக்கு சிறப்பான பலன் தான். தலைமை பண்பு எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தலைமை தூ உங்களை தேடி வரும். துணிச்சலோடு எழுந்து நிற்பீங்க. வரத வரட்டும் பார்த்துக்கலாம், இது வரைக்கும் இல்லாத தன்னம்பிக்கை உங்களுக்கு வருங்க. எல்லாமே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதை எடுத்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் தான். ஆத்ம ஞானம் அதிகம் இருக்கும். எப்படி செயல்படணும், எப்படி செயல்படக்கூடாதுங்கிற ஒரு அறிவு மேலோங்கி நிற்கணும்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டிருப்பீங்க, துன்பப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. எல்லாத்துலேருந்து விடுதலை அடைப்பீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரம் எந்த குறையுமே இல்லை, முன்னேற்றமான காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. தான் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கை காலில் அடிக்கடி சிராய்ப்பு ஏற்படுறது, சின்ன சின்ன அடிப்படுறது மாதிரியான பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி தாயோட உடல்நிலையில கொஞ்சம் பார்த்துக்கணும். தந்தைக்குமே கொஞ்சம் மருத்துவமனைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து இந்த நேரம் ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உங்கள் அக்கா, தங்க, சகோதர வகையில் இந்த நேரம் கொஞ்சம் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுப செலவாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பின்னாடி இந்த சொந்தக்காரங்க, உறவினர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாமே இந்த நேரத்தில் ஒன்று சேருவாங்க. உங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் அலைச்சல் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் கொஞ்சம் செலவானாலுமே மனசுல சந்தோஷம், நிம்மதி கிடைக்குன்னு சொல்லலாம். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதே சமயம் தொழில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலையுமே கொஞ்சம் பெரும்போக்காக இருக்காதீங்க, அதாவது அசால்ட்டாக இருக்காதீங்க. எதுலையுமே கண்ணும் கருத்துமாக இருந்து செயல்பட்டாவே போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க வேலையில் அலுவலக ரீதியாக இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு வேலை சும்மா அதிகம்தான். ரொம்ப நேரம் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இறுதியில் நிறைய சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சொந்த பந்தமும் இந்த நேரம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குங்க. லாபம் அதிகரிக்கும். இந்த வெள்ளி, தங்க மாதிரியான விஷயங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு உண்டான பல விஷயங்களை குழந்தைகளுக்கு நீங்கள் ஏற்படுத்தி தர போறீங்க. அதனால கொஞ்சம் குழந்தைகள் வழியில செலவு உண்டாலுமே குழந்தைகளுக்கு உங்களுக்கு இடையே ஒரு புரிந்துணர்வு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி அடைய போறீங்கன்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அது சரியாக நடக்குன்னு செஞ்சீங்க போதும், நல்ல விஷயங்கள் எல்லாமே தன்னால் நடக்க ஆரம்பிக்கும். இந்த சமயம் கொஞ்சம் தாயோட வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்க பாருங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் அவங்களுடைய சொல்லுக்கு செவிசாய்க்க பாருங்க போதும். வேலையை பொறுத்த வரைக்குமே நேரத்துக்கு செய்ய முயற்சி செய்ய பாருங்க. காலம் தாமதப்படுத்துறது வேண்டாம், அது பாதிப்பை தான் சந்திக்கணும்னு சொல்லலாம். நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய காலகட்டமாக இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்தில் முயற்சி செய்யறதுல ஒன்றும் தப்புமே இல்லை. அருமையான காலகட்டம் தான், பயன்படுத்திக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த வண்டி வாகனம் வாங்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். இந்த நேரம் அதுவுமே வாய்ப்பு இருக்குது. இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் வாங்கலாம். வீடு கட்டுறதுக்கு முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குங்க. அதுலுமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். நிறைய பயிற்சிகள், நிறைய விஷயத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பது வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நீங்கள் கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம், வெளிநாடு போகணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். நிறைய விஷயங்கள் இந்த நேரம் உங்கள் தகுதியை நீங்கள் உயர்த்திக்க போறீங்கன்னு சொல்லலாம். இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்கு இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த வேலை விஷயமா கொஞ்சம் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க.
வருமானமும் சிறப்பாக இருக்குது. பண வரவுக்கு பஞ்சம் இல்லை, முயற்சி கொடுங்க, போதுமானது. பிரிஞ்சு போன உறவு இந்த நேரத்தை சேரக்கூடிய வாய்ப்பு. உறவு வழியிலையும் ஆதாயம் உண்டாகும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்கள் சூழ்நிலை சாதகமாக இருக்குது. ஆனால் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி மட்டும் ஆரம்பத்தில் கொஞ்சம் திட்டமிட்டுக்குங்க போதும். இந்த நேரத்தில் பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் ஹயக்ரீவர் வழிபாடு கொஞ்சம் செஞ்சுக்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி ஒரு விஷயத்துல குழப்பம் தடங்களாகவே இருக்குதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஹனுமன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. தொடர்ந்து நல்ல மாற்றங்கிறது ஹனுமன் வழிபாடு செய்கிறதுனாலையும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையிலும் சரி மற்றவங்ககிட்ட சரி பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் கட்டுப்பாடாக தான் இருந்தாகணும். பெரும்பாலும் எந்த விஷயமா இருந்தாலும் மூன்றாம் நபருடைய ஒரு அனுமதிங்கிறது குடும்ப வாழ்க்கையில நீங்கள் ஈடுபடுத்த வேண்டாம். மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படுறது வேண்டாம். தன்னம்பிக்கையாக குறையாம பார்த்துக்கணும்னா நீங்கள் தான் இந்த நேரத்தில் எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்கணும். அப்படியுமே கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் வாழ்க்கை துணை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இவங்களுடைய ஆலோசனை கேட்டாலே போதுங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் ஆரம்பத்தில் எதுவுமே எதிர்பார்த்தபடி நடக்காமல் கொஞ்சம் மந்தமாக தான் இருந்திருக்கும். பண வரவு கொஞ்சம் இருந்திருக்காது. யோசிச்சு யோசிச்சு தான் கொஞ்சம் பணத்தை நீங்கள் செலவு செய்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இனி கடின உழைப்பு சிறப்பாக இருக்குது, புத்தி சாதனை சிறப்பாக இருக்கும். அதனாலேயே நிறைய விஷயங்கள் நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க போகிறீங்க. சாதாரணமாக செய்யக்கூடிய காரியத்தை விட இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. தாய் வழி உறவினர் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் வீண் மனசாபத்தை உண்டு பண்ணுவாங்க. கொஞ்சம் அவங்க வழியில் கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் கருத்து வேறுபாடு கொஞ்சம் வரதான் செய்யும். எப்பயுமே உங்களுக்கு அப்படிதான். பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடு இல்லாத வாழ்க்கைங்கிறது இல்லை. ஆனாலுமே வாழ்க்கை துணை மேலே அன்பு பாசம் இல்லாமல் இருக்கும். அதை சரியாக வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் மேலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி பாதிப்பில்லை. பெண்கள் இந்த மனசுல வீணான மனக்கவலையை நீங்கள் தூக்கி போட்டாலே போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. காரிய தடை இல்லாமல் இல்லை. கொஞ்சம் அப்பப்போ செலவு வந்து போனாலுமே இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை உங்களால் சீரும் சிறப்புமாக கொண்டு வர முடியும். புத்தி சாதுரியம் இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால எதையுமே சமாளிச்சிருங்கன்னு சொல்லலாங்க. கொஞ்சம் எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலுமே கொஞ்சம் வீண் அலைச்சல் டென்ஷன் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உடலில் அப்பப்போ சோர்வு உண்டாகலாம். உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவும் ஆரோக்கியமான தூக்கத்தை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. சிலருக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் வேலை காரணமாக. நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குதுன்னா கொஞ்சம் மற்றவங்களோட பழக்கிறப்ப கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற வேலையாட்களாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் உறவினர் யாராக இருந்தாலும் அமைதியை பாதிக்காமல் இருக்கணும்னா கொஞ்சம் அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு அடி தள்ளியே இருக்க பாருங்க. கணவன் மனைவி கிட்டே பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள்கிட்டயும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் உடல்நிலையில மட்டும் கவனமாக இருந்துக்கங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யோசிச்சு தான் செயல்படணும். புதுசாக கடன் வாங்குறதா இருந்தாலும் யோசிச்சுக்கோங்க.
பெண்களாக இருக்கக்கூடியவங்க எதுலையுமே எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லதுங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த கடத்தி சம்பவத்தோட்ட போக்குவரத்து எல்லாமே நல்ல தகவலாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசில் இருக்கக்கூடிய வீண் மனக்கவலை நீங்கும். கல்வியில் ஏற்பட்டிருந்த தடையை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா எதிர்ப்புங்கிறது எதுலையுமே இல்லை. மனசுல தைரியமா இருந்துட்டா போதும், இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நிறைய திருப்பு உண்டாகும். நிறைய நண்பர்கள் சேர்க்கை அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சாதகம் தான். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி கொடுத்தாலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலை, குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஒரு முறை நீங்கள் வியாழக்கிழமையான உங்களுக்கு பிடிச்சமான குரு பகவான் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. ஒரு நல்ல பலன் நீங்கள் கிடைக்கிறத நீங்களே பார்க்கலான்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.